அண்ணா கிட்ட ஃபோன் கிடையாது. அண்ணாட்ட பேசிக் ஃபோன். எங்க பாப்பா காலைல தூக்கி அடிச்சு உடச்சி எங்க அந்த ஃபோனு? எங்க? ஒரு ஃபோன் தான். ஆமா, உங்களுக்கு கேஸ் இருக்கா சத்யா? ம். ஏய் வெங்கட்மா, டே உங்க அப்பா வர சொல்றாங்க.
என்ன?
உன் சட்டை போட்டு தானே சொல்ல இவ்வளோ நேரமா? சோறு தானே தின்னுட்டு இருக்கேன்.
என்ன இப்போ தின்னு முடிச்சிட்டியா இல்லையா?
எங்க இது பொறுக்கி பொறுக்கி போறது டைம் கரெக்டா இருக்கு எனக்கு. நான் பண்றேன்னா மெசேஜ்
என்ன மெசேஜ்?
சத்யாங்கல்ல நம்பர் வந்த ஐடி நான் பண்ணணும்.
நீயா பண்ண?
ஏ அவ பாத்திமா சிவான்னு சொல்றா, லூசு சிரிக்குவா.
நீ பாப்பா.
சுத்துது. ஒருவேளை இருக்குமா ஃபாத்திமா? அந்த சத்யாவை தான் நான் கண்டுபிடிச்சேன். ஏன் அண்ணனுக்காக. இந்தா நீனே பேசு. என்ன உன்னை நான் பேச சொன்னேன். என்னடா
ஹாய் சத்யா, நான் போதும் போதும், சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
என்னப்பா?
என்ன போதும்?
நான் தான் ஹார்ட் எல்லாம் போட்டு.
ஹார்ட் சத்யா சத்யா
தம்பி தூங்கிட்டாரடா?
அக்கா, எங்களை யாரு சொன்னா அண்ணான்னு அண்ணனா சொன்ன அந்த சத்யாவை தான் நான் கண்டுபிடிச்சிட்டேன் என் அண்ணனுக்காக.
அக்கா அப்போ நான் டைம் அவுட் குடுத்துடுறேன். யாருக்கு? காதுல விழுந்துருச்சு. தம்பி ஹார்ட் போட்டனாம். பப்பாயா.
யார் பப்பாயா?
தெரியலையே. சத்யா சத்யா. வேணாம், கொஞ்ச நேரம் ஜாலியா இருப்போம். யார்கிட்ட? நான் ஃபாத்திமா. என்ன பேசுறீங்க? என்ன சொல்றீங்கன்னே புரியல எனக்கு. எப்ப பாரு இதே ஒரு ப்ராப்ளமா இருக்குது. நான் நடுவுல வந்தா என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேன்து.
மூடு வைமா. தண்ணி கொண்டு வா.
என்ன நடக்குது இங்க லைவ்ல? புரியாது.
ம்.
புரியலையே.
தண்ணி எடுத்துட்டு வா. இந்த பட்டாணி.
ஏன் அவன் தூங்க மாட்றான்.
யாரு?
வெற்றி பக்கத்துல இருக்க சொல்றான், பயப்படுறான் அவன்.
சரி போ போ.
இந்தா.
தின்னதை கண்ணு வச்சிருவாங்கன்னு பயமா இருக்கு. எடுத்துட்டு போல, நாங்க எடுத்துட்டு போவோம்.
சிவாக்கா இப்போ புரிஞ்சுதா எல்லாமே? இந்தா. என்னவோ பேசிட்டு இருக்கீங்க.
சிவா அடி வாங்குவ. இந்த பப்பு, இந்த இது எடுத்து சாப்பிடு. ஏம்மா நீங்க ஏதோ பேசுறீங்க. பப்பு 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 லைன்ல இருக்காங்க. ஆன்ட்டி எல்லாம் லைன்ல இருக்காங்க. ஹாய் சொல்லு. ஏய் நீ.